ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரத்தை நாம் தியானத்திற்கென்று தேர்வு செய்திருக்கிறோம். இந்த பத்தாம் அதிகாரம் நோவாவின் குமாரனாகிய சேம், காம், யாபேத் என்பவர்களுடைய வம்ச வரலாறை குறித்து பேசுகிறது. இது ஜலப்பிரளயத்திற்கு பின்பாக அவர்களுக்கு குமாரர்கள் பிறந்தார்கள். அதாவது சேம், காம், யாபேத் என்பவர்களுக்கு குமாரர்கள் பிறந்தார்கள். ஜல பிர பிரவாகத்தில் தப்பினது மொத்தம் எட்டு பேர் தான். அது நோவா, நோவாவுடைய மனைவி, நோவாவின் மூன்று குமாரர்கள், அவர்களுடைய மூன்று மனைவி, இப்படி மொத்தம் எட்டு பேர் தான் தப்புவி தப்புவிக்கப்பட்டார்கள் ஜலப்பிரளயத்தில். அப்போ அதுக்கப்புறம் ஜலப்பிரளயத்துக்கு பின்பாக இவர்கள் பிள்ளைகளை பெற்றார்கள் அப்படின்னு பார்க்குறோம். இதில் யாபேத் வந்து யாபேத்தின் சந்ததி அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பதினாலு பேர் அதில் பிறக்கிறார்கள். அதாவது யாபேத்துக்குரிய பிள்ளைகளுடைய பிள்ளைகள் அப்படின்னு பார்க்கும்போது மொத்தம் ஒரு பதினாலு பேர் இருக்கிறாங்க. அதில் மாகோகு என்பவன் மிக முக்கியமானவன். யாவான், தூபால், மாதாய் இவர்களெல்லாம் முக்கியமானவர்கள். இந்த மாகோகு குறித்து பார்க்கும்போது இவங்க யாராக இருக்கும்னா இன்றைய காலகட்டத்தில் ரஷ்யா போன்ற தேசத்தின் பகுதிகளில் காணப்படுகிற மக்களாக இருப்பாங்க. இந்த கோக் மாகோக் என்ற வார்த்தை அவர்களை குறிக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். எல்லாமே இவர்கள் வியாபாரிகள். இந்த தொழில் இவர்கள் தொழில் ரீதியாக பெறுகிறார்கள், அதே மாத்திரம் மொழி ரீதியாகவும் பிரிகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பத்தாம் அதிகாரம் பதினோராம் அதிகாரத்துடைய தொடர்பு மிக நெருக்கமானது. பதினோராம் அதிகாரத்தில் நடந்த சம்பவங்கள் பத்தாம் அதிகாரத்திற்கு அப்புறம் நடந்திருக்கிறது. அதையும் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதாவது இங்கே ஜனங்கள் எல்லாம் பிரிகிறார்கள் அப்படிங்கும்போதே எப்போ பிரிகிறாங்கங்கிறத பதினோராம் வசனம் அதிகாரம் பதினோராம் அதிகாரம் தெளிவுபடுத்தும். சரி, அதுக்கு முன்னாடி பார்க்கலாம். இவர்கள் சந்ததியாய் பெருகுகிறார்கள். கிட்டத்தட்ட எழுபது இனக்குழுக்களாக இவர்கள் மொத்தமாக பிரிகிறார்கள். இதில் யாபேத்தின் குமாரன் அவர்கள் பிறந்த குழுக்கள் மட்டும் பதினாலு பேர், பதினாலு ஜனக்கூட்டமாக குழுவாக பிரிகிறார்கள் அப்படின்னு பார்க்குறோம். இவர்கள் தேசத்துல தான், அதாவது ஐந்தாவது வசனம் சொல்லுது, ஜாதிகளுடைய தீவுகள் அவனவன் பாஷையின்படியும் அவரவர் கோத்திரத்தின்படியும் ஜாதிகளின்படியும் வெவ்வேறு தேசங்களாக பகுக்கப்பட்டன. இது அஞ்சாவது வசனம். இந்த தேசங்களாக பகுக்கப்பட்டன. இங்கே வெவ்வேறு மொழி அப்படிங்கிற வார்த்தை இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கும். எப்படி பாஷைகள் பிரிந்தது அப்படிங்கிறத பதினோராம் அதிகாரத்தில் விளக்கமாக சொல்லியிருப்பாங்க. இப்போ இதில் வந்து பாஷைகள் பிரிந்திருக்கிறது அப்படிங்கிறத நமக்கு முன்னாடியே சொல்றதுனால பதினோராம் அதிகாரத்தின் சம்பவம் பின்னாடி நடந்ததல்ல. இந்த பத்தாம் அதிகாரம் பதிமோ பதினோராம் அதிகாரம் ரெண்டும் ஒரே சமயத்தில் நடந்தது தான். ஜனக்கூட்டம் பெருகிறது. அந்த பெருகிற போது அவர்கள் எப்படி பாஷைகளை எப்படி மாறினாங்க அப்படிங்கிறது தான் பதினோராம் அதிகாரம் விளக்குது. இதை பதிமூணாம் அதிகாரத்தை பதினோராம் அதிகாரத்தை தனியாக பார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் கவனிங்க, வெவ்வேறு தேசங்களாக பகுக்கப்பட்டன. எப்போ? இந்த சந்ததி ஜலப்பிரளயத்துக்கு அப்புறம் ஜனங்கள் திரளாய் பெருகும்போது. இதில் அவருடைய முதல் மகனாகிய யாபேத் மூலம் பதினாலு மிகப்பெரிய இனக்குழுக்கள் தோன்றுகிறார்கள். ரைட்டுங்களா? அடுத்து காமுக்கு குழந்தைகள் பிறக்கிறாங்க. இந்த காம் தான் கானானுக்கு தகப்பன், உங்களுக்கு தெரியும். இந்த கூஸ், மிஸ்ராயிம், பூத், கானான் என்ற நான்கு பிரதான பிள்ளைகள் இவர்களுக்கு உண்டு. இதில் பார்த்தீங்கன்னா கூஷ் என்கிறவன் ரொம்ப முக்கியமானவன். இங்கே எல்லாமே முக்கியமானவர்கள். பூத், கானான். இந்த பூத் இருக்காங்களே, இந்த பூத்து அந்த ஒரு இனக்குழுவில் தான் இந்திய தேசத்தின் மக்களாகிய நாமும் இருக்கிறோம். ஐ மீன் தமிழ்நாட்டு மக்களாகிய நாமும் இருக்கலாம் என்ற ஒரு கருத்து உண்டு. பூத் புத்திரர்கள். சரி, இங்கே கவனிங்க, ரெண்டு ரெண்டு இனம் கடந்தது. ஐரோப்பிய இனமும் ஆப்பிரிக்க இனமும் கடந்தது. இதை குறித்து நான் பின்னாடி அதிகமாக சொல்கிறேன். இப்போ நீங்கள் இதை கவனிங்க. இப்போது இந்த கூஷ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இவன் ரொம்ப முக்கியமானவன். அதில் போல் மிஸ்ராயிம் அப்படின்னு சொல்கிறோன்னா அவன் ரொம்ப முக்கியமானவன். இந்த மிஸ்ராயிம் அப்படின்னா எகிப்து, எகிப்து எகிப்தத்துக்கோட பேர் தான் மிஸ்ராயிம். அப்போ இந்த நாடெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கூஷ், கானான் இதெல்லாம் எகிப்து தேசத்தை சார்ந்தது. அதாவது ஆப்பிரிக்கா, எகிப்து, இந்த கானான் இந்த ஊர்களை சார்ந்ததான் இவங்களுடைய காமுடைய குமாரர்கள். இவங்களும் உலகமெங்கும் பரவுறாங்க. இதில் என்னென்னா இந்த கூஷ் அப்படிங்கிறவன் முக்கியமானவன், மிஸ்ராயிம் முக்கியமானவன், கானான் முக்கியமானவன், பூத்து முக்கியமானவன். இதில் நீங்கள் கவனிச்சிங்கன்னா கூஷ்க்கு ஒருத்தன் பிறக்கிறான். அந்த அவனுடைய பேர் நிம்ரோத்து. இந்த நிம்ரோத்துங்கிறவன் பராக்கிரமசாலியாக இருந்தான், பூமியிலே மிகப்பெரிய பராக்கிரமசாலியாக இருந்தான்னு எட்டாம் வசனம் சொல்லுது. அப்போது கூஷ் நிம்ரோத்தை பெற்றான், இவன் பூமியிலே பராக்கிரமசாலியாக இருந்தான். சரி, இவனை குறித்து எப்படின்னா பலத்த வேட்டைக்காரன், கர்த்தருக்கு முன்பாக பலத்த வேட்டைக்காரனாக இருந்தான் என்ற ஒரு வழக்கச் சொல்லே இந்த நிம்ரோத்தினால உண்டாயிற்று அப்படின்னு பார்க்குறோம். இந்த நிம்ரோத்துன் மிக முக்கியமானவன். அதுக்கடுத்து தொடர்ந்து நீங்கள் பார்க்க முடியும். இவனை குறித்தே ஒரு பழமொழி உண்டாச்சு. அதுக்கப்புறம் இந்த காமுடைய சந்ததியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தொம்போது இனக்குழுவாக அவர்கள் பிரிகிறார்கள். பத்தொம்போது பெரிய இனக்குழுவாக பிரிகிறார்கள். அது மாத்திரம் இல்லை, அதுக்கப்புறம் இந்த பத்தொம்போது இனக்குழு இல்லாமல் இந்த கானானுக்கு பிறக்கிறாங்க இல்லையா, கானான், அந்த இதில் கானான் முக்கியமானவன். இந்த கானானுக்கு மட்டும் பதினோரு இனக்குழு உருவாக்குறது. ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயங்க. கானான் தேசம் ஆண்டவர் வாக்குத்த பின்னாடி பண்ண போறாரு. இந்த தேசத்துல பதினோரு மிகப்பெரிய இனக்குழுக்கள் இருந்தன. அந்த இனக்குழுக்கள்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதில் முக்கியமானவர்கள் எபூசியர்கள், எமோரியர்கள், கிர்காசியர்கள், ஈவியர்கள், அர்காசியர்கள், அர்வாதியர்கள், செமாரியர்கள். இது இப்போ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பின்னாட்களில் கானான் தேசத்தில் குடியிருந்து கர்த்தர் இவர்களை துரத்திட்டு தான் இஸ்ரேல் ஜனங்களை கொண்டு வந்து அங்கே வைப்பார். சரி, இந்த கானானியர்கள் தான் இங்கே மிகப்பெரிய ஒரு பெரிய ஆதிக்கத்தை சொல்லி செய் செய்கிறாங்க. இந்த கானானுக்கு பிறந்த இந்த சந்ததி பார்த்திங்கன்னா இவங்க மட்டும் பதினோரு இனக்குழுவாக மாறுறாங்க. நீங்கள் இப்போ மொத்தமாக கணக்கு பார்த்தீங்கன்னா காமுக்கு மட்டும் ஒரு பத்தொம்போது பெரிய இனக்குழு, அதை தொடர்ந்து பதினொன்று, கிட்டத்தட்ட முப்பது இனக்குழுக்கள் இந்த காமுக்கு உண்டாகிறார்கள். ஏற்கனவே பார்த்தோம், யாபேத்துக்கு ஒரு பதினாலு, அப்போ இந்த காமுக்கு ஒரு முப்பது, கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு பேர் வந்துடுறாங்களா, ஐம்பத்தி நாலு ஜனக்கூட்டம் வந்துடுது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேம் இருக்காப்புல, சேம் இருக்கார். இந்த சேமின் பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா இவர்களும் பிறக்கிறார்கள். இதில் சேமின் பிள்ளைகள் யாருன்னா இஸ்ரேல் ஜனங்கள், அதாவது அரபியர்கள், இஸ்ரேல் ஜனங்கள் தான் சேமின் பிள்ளைகள். இப்போ நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், மொத்தம் மூணே இனக்குழு தான் இந்த உலகத்தில் முழுவதும் இருக்குது. அதில் ஒன்று வந்து யாபேத்தின் பிள்ளைகள். இவங்க யார் அப்படின்னா நார்த்து பகுதியில் இருக்கிறவங்க. அதுக்கப்புறம் இந்த இவங்க சவுத்து போயிடுறாங்க. யார்? காம் என்ற பிள்ளைகள் சவுத்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் மிடில் இருக்கோம்ல, சென் அதாவது ஈஸ்டர்ன், மத்திய ஐரோப்பிய மத்திய ஐரோப்பிய இந்த பகுதிகளில் இருக்கவங்க தான் சேமின் பிள்ளைகள். அதை நீங்கள் குறிப்பிட்ட பார்த்தீங்கன்னா யார் யார் இருக்கக்கூடும்? இஸ்ரேல் ஜனங்கள், அரபியர்கள். அரபியர்கள் விட்டு இந்த பக்கம் வரும்போதே இந்தியர்களும் இதில் மிக்ஸ் ஆவாங்க, இந்தியர்களும் மிக்ஸ் ஆவாங்க. அதனால் இந்தியர்கள் மட்டும் ரெண்டு விதமான கலாச்சார உடையவர்களால் இணை இணைக்கப்பட்டிருக்கலாம். காமுக்கும் இந்த சேமுக்கும் பிறந்தவர்கள், இந்த பிள்ளைகளுக்கு ரெண்டு அந்த ஒரு கூட்டம் வந்திருக்கலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. ஸோ நிறமாக பிரித்தா மொத்தம் மூன்று நிறங்களை உலகமெங்கும் பரவலாக பிரிக்க முடியும். ஒன்று ரொம்ப கருப்பு, வெள்ளை, அப்புறம் வேற மஞ்சள் போன்ற ஒரு நிறம். இந்த மூன்று நிறம் தான் உலகமெங்குமே இருக்கும். இதில் சிகப்பு, வெள்ளை இது கொஞ்சம் கொஞ்சம் ஆல்ட்ரேட் ஆகிருக்கும். நீங்கள் இதை பார்த்துக்கலாம். சரி, ஓகே. இப்போ நீங்கள் கவனிங்க, சேமு சேமுக்கும் பிள்ளைகள் பிறக்கிறார்கள். இதான் சேமுடைய வம்சங்கள் தான் ஆபிரகாம் இருக்கார் அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ அவருக்கும் ஜனக்கூட்டம் பெருகிறது, ஏற்கனவே பார்த்துட்டோம். அதாவது இவர்களுடைய குழுக்களோடு சேர்ந்தால் மொத்தம் எழுபது பேர் ஆகுறாங்க. சேமும் சந்ததியரும் பெரியதாக ஒரு பெரிய ஜனக்கூட்டமாக மாறுறாங்க. இவங்க ஜலப்பிரளயத்துக்கு பின்பாக பூமியிலே ஜாதிகள் இப்படி தான் பிரிகிறாங்க. அதாவது மூன்றே மூன்று இனக்குழுக்கள், நோக் நோவாவுக்கு பிறந்த மூன்று பிள்ளைகளில் தான் அந்த எழுபது ஜாதி மக்கள், அதாவது எழுபது இன மக்கள் தோன்றுகிறார்கள். ஸோ இது வந்து ஒரு கஷ்டமான வேத பகுதி தான், இருந்தாலும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இந்த பத்தாம் அதிகாரம் மக்கள் எப்படி உலகமெங்கும் பிரிந்தார்கள், எத்தனை மக்கள் பிரிந்தார்கள், எத்தனை குழுக்களாக இருக்கிறார்கள் என்பதை பிரிக்குது. எழுபது குழுக்களாகத்தான் உலகம் எங்கும் இப்பொழுது மக்கள் இருக்கிறார்கள். இந்த மூன்றுமே நோவாவுடைய சந்ததி தான். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.